இன்னைக்கு மிக மிக முக்கியமான விஷயம், நாளைக்கு வந்து அமித்ஷா வரார். நாளைக்குனா இன்னைக்கு வராரு, பட் நாளைக்கு வந்து நிறைய நிர்வாகிகளை சந்திக்கிறார். நாளை 2 மணிக்கு வேட்புமனு தாக்கல் செய்கிறார் நயினார் நாகேந்திரன். அவர் தான் வேட்புமனு தாக்கல் செய்வார், அவர் மட்டும்தான், வேறு யாரும் செய்ய மாட்டாங்கங்கிறது வரக்கூடிய தகவல். அப்போ நாளைக்கே தெரிஞ்சிடும். ஏன்னா அவர் ஒரே ஒருத்தர் மட்டும் வேட்புமனு தாக்கல்னா அவர் தான் ஜெயிச்ச மாதிரி. 13ஆம் தேதி காலை 11 மணிக்கு தனியார் மண்டபத்தில் 2000 பேரை வச்சு ஒரு பெரிய ஒரு மீட்டிங் போட்டு அதில் வந்து அதிகாரப்பூர்வமாக தலைவர் வந்து பதவி ஏற்க போகிறார். அண்ணாமலை நானுடைய அந்த தலைவர் பதவியில் இல்லைன்னே சொல்லிட்டார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு கேட்டை மூடிட்டாங்க. அப்போ எல்லாரும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. நயினார் நாகேந்திரன் முக்கியத்துவம் பெறுறார். அதற்கேற்ற மாதிரி நயினார் நாகேந்திரன் நாளைக்கு அமித்ஷாவை போய் சந்தித்து ஆசி வாங்கிட்டு தான் 2 மணிக்கு வந்து அவர் வேட்புமனு தாக்கல் செய்யவே போகிறார். 10 ஆண்டுகள் வந்து கட்சியில் இருந்திருக்கணும், அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து பதவிக்கு போட்டியிட முடியும் அப்படிங்கிறது இப்போ அந்த லிஸ்ட்டில் வந்து போட்டிருக்காங்க. அப்போ 8 வருஷம்தான் ஆகுது நயினாருக்கு, அவர் போட்டியிட முடியாது. அதே மாதிரி அண்ணாமலையும் போட்டியிட முடியாது. உடனே பார்த்தீங்கன்னா ராம சீனிவாசன், அப்புறம் பார்த்தீங்கன்னா வானதி, இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு, அது பொன்ராதயம் பொன்னார் இதெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு யூகங்கள் கிளம்பிச்சு. ஆனால் என்னென்னா, இன்றைக்கி வந்து பொன்னாரை போடுறது நல்லதா நயினாரண்ணா போடுறது நல்லதா அப்படின்னா பிஜேபி தலைமை என்ன முடிவெடுப்பாங்க? யாரை வச்சா ஓட்டு கிடைக்குமோ அவங்கள தான் முன்னிலைப்படுத்துவாங்க. அந்த அந்த இது அந்த விதிமுறைகள் அப்படின்னா அமித்ஷா நினச்சா விதிமுறைகளை மாற்ற முடியாதான்? ஏற்கனவே இதே மாதிரி தான் ஆந்திராவில் மாற்றினாங்க, தெலுங்கானாலையும் இதே மாதிரி தான் மாற்றினாங்க. விதிமுறைகள்லாம் வச்சுலாம் தலைவர் போடுறதில்லை. அப்போ இங்கே நடக்க போவது என்ன? இன்றைக்கி குருமூர்த்தியை போய் அண்ணாமலை பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது, நம்மளும் சொல்லியிருந்தோம். அப்போ தன்னுடைய பதவி போச்சு, பதவி போனதுக்கு பிறகு தன்னை பிஜேபி நடத்துறதுக்கு இங்கே இருக்கக்கூடியவர்கள் ஆதரவு வேணும்னு அண்ணாமலை நினைக்கிறார். ஏன்னாங்க எப்பயுமே நீங்கள் பதவியில் இருக்கிற போது ஒரு வெயிட்டாக இருக்கும்போது ஒன்றும் தெரியாது. உங்கள்கிட்ட பதவி விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இப்போ அடுத்து என்ன பிரச்சனைன்னு சொல்கிறாங்கன்னா, திமுக பார்த்துட்டு இருக்குது. எப்போ இடி சிபிஐயை வச்சு அவங்க ஆட்களை நீங்கள் கார்னர் பண்ணும்போது அவங்களுக்கு சேதாரம் விளைவிக்கிறீங்க, விளைவிக்க போகிறீங்க. அப்போ பதிலுக்கு திமுகவும் தன்னுடைய எதிர்ப்பை காமிக்கும். அதுக்கு என்ன விஷயம் பண்ணும்? அண்ணாமலைக்கு ஏற்கனவே வந்து விழுதுகளாக இருந்தக்கூடியவர்களை வளைப்பதற்கான வேலை. ஏற்கனவே நிறைய பேர் மேலெல்லாம் கேஸ் இருக்குது. அதுவும் உள்ளே போட்டால் வெளியில் வர முடியாதவர்களுக்கெல்லாம் கேஸ் இருக்குது. இன்னும் எச் ராஜா பேசுனதெல்லாம் எடுத்து காட்டினீங்கன்னா ஜாமீன்லேயே வெளில வர முடியாது, அந்த அளவுக்குலாம் பேசியிருக்காரு. அதே மாதிரி வந்து ஹோட்டலில் யார் தகராறு பண்ணான்னு தெரியும், கொடிக்கம்பம் மேட்டரில் யார் தகராறு பண்ணான்னு தெரியும், வீட்டை போய் ஒரு பெண்ணை தாக்கிய வழக்கு, இப்படி பல வழக்குகள்லாம் நிறைய நிலுவையில் இருக்குது. அண்ணாமலைக்கு வேண்டிப்பட்டவங்க அவங்கள கார்னர் பண்ணலாம். ஏற்கனவே எல்லாரும் சொல்கிற மாதிரி ஏன் சார் இவ்வளோ கஷ்டப்படணும், நம்ம ஆருத்ரா மேட்டர் எடுத்தால் போதுமே நிறைய பேர் மாட்டிக்குவாங்களேன்னு கேட்கறது கேட்குது. அதெல்லாம் திமுக பண்ணும். ஏன்னா அவங்கள நீங்கள் ஓரளவுக்கு மேலே டேமேஜ் பண்ணும்போது உங்களை டேமேஜ் பண்ணுற வேலையை திமுக கண்டிப்பாக பண்ணும். இப்போ அண்ணாமலையுடைய விழுதுகளுக்கு தான் சிக்கல். ஏன்?
பிஜேபிலையும் ஆதரவு இருக்காது. தலைவராக வரவர் அவருக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா தலைவராக நயினார் நாகேந்திரன் வரப்போகிறார் அப்படின்னா அண்ணாமலை ஆதரவாளருக்கு கொஞ்சம் வேலை இல்லை, கமலாலயத்தில் வேலை இல்லை. இதற்கு முன்னாடி நயினார் ஆதரவாளர்களுக்கு வேலை இல்லை, இப்போ இவர்களுக்கு வேலை இல்லை. சரி, விஜயதாரணி அவர்கள் வந்து போய் வந்து நயினார் நாகேந்திரனை சந்தித்ததாக சொல்கிறாங்களே, எந்த விதத்தில் உண்மை அப்படின்னா அதை பற்றியும் பேசுவோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்த பற்றியும் பேசுவோம். ஏன்னா நீங்கள் என்ன தான் பழைய மாவையே அரைச்சாலும் அப்டேட் நிறைய வந்துகிட்டே இருக்குதுங்க. நம்ம ஏன் தொடர்ந்து லைவ் பண்ணிக்கிட்டே இருக்கோம்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் பாருங்க, ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் அண்ணாமலை சந்திக்கிறாருன்னு சந்திச்சார். அப்போ நம்ம சொன்னோம் கண்டிப்பாக அண்ணாமலை வந்து தலைவரத்துக்கு வாய்ப்பு இல்லை, நயினார் நாகேந்திரன் தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தகவல் வருது, இல்லை இல்லை 10 வருஷம் உழைச்சிருக்கணும், நீங்கள் சொன்னது தப்புன்னு நம்மள சொன்னாங்க. நம்ம அப்பயும் சொன்னோம், இல்லைங்க தகவல் எங்களுக்கு கிடைக்கிற தகவல் இல்லை, பிஜேபி என்ன பண்ணும், இதுக்கு முன்பு பல மாநிலங்களில் என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு பெரிய பின்புலம் உள்ள சமுதாயத்தை தான் நிறுத்துவாங்க, அப்போ நயினார் நாகேந்திரனுக்கு தான் வாய்ப்பு இருக்குது தான் எல்லாரும் நினச்சோம். ஆனால் வேட்பு மனு இப்படி சொல்கிறாங்களே 10 வருஷம், அப்போ நயினார் நாகேந்திரனுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இல்லை இல்லை அந்த திருத்தம் பண்ணி மறுபடியும் வெளியிட போகிறோம். எதை அந்த 10 வருஷம்லாம் இல்லை எடுக்க போகிறாங்க. ஏன்னா நயினார் நாகேந்திரன் 8 வருஷம் தான் ஆகுது. பண்ண போகிறாங்கன்னு சொன்ன உடனே முடிவு பண்ணிடலாம் நயினார் நாகேந்திரனுக்காக இது திருத்தப்படுகிறது. இன்னொன்று, சட்டமன்ற குழு தலைவராக இருக்கார், அதனால் அவருக்கு அந்த கூடுதல் அட்வான்டேஜ் கொடுத்து அவருக்காக இது திருத்தப்படலாம் அப்படிங்கிறது தான் இப்போ கிடைக்கிற தகவல். அப்போ நம்ம கால்குலேஷன் கரெக்ட் தான். ஏன் நம்ம கால்குலேஷன் கரெக்டாக இருக்கும்னா, இப்போ நயினார் நாகேந்திரன், இப்போ வானதி சீனிவாசன் போய் நாளைக்கு வந்து அமித்ஷாவை சந்திக்கிறாரு, நயினார் நாகேந்திரன் சந்திக்கிறாரு, வானதி சந்திக்கிறாங்க, தமிழிசை சந்திக்கிறாங்க, பொன்ரா சந்திக்கிறாரு, ராம சீனிவாசன் சந்திக்கிறாரு, கருப்பு முருகானந்தம் சந்திக்கிறாருன்னா அது சொல்ல முடியாது, அது ஒரு சின்ன நியூஸ். ஆனால் நயினார் நாகேந்திரன் சந்திப்பு, நயினார் நாகேந்திரன் சந்திப்புன்னா இவ்வளோ பேரை சந்திக்காமல் நயினார் நாகேந்திரனை மட்டும் அமித்ஷா சந்திக்கிறாருன்னா நல்லாவே தெரியுது. நயினார் நாகேந்திரன் என்ன பேச போகிறாரு? கட்சியில் ஏற்கனவே இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, அப்போல்லாம் பெருசாக சந்திக்காமல் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நயினார் நாகேந்திரன் தலைவராக்க போகிறாரு. எளிமையாக புரிஞ்சுக்கலாம், வேற ஒன்றும் பெருசாலாம் புரியல. சட்டமன்றத்தில் நயினார் நாகேந்திரன் எவ்வளோ, நயினார் நாகேந்திரன் உட்கார்ந்துருக்கும் போது நல்லா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. நயினார் நாகேந்திரன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இதில் நம்ம வள்ளூர் கோட்டத்தில் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது ஏதோ ஒரு விஷயம் பேசிட்டார். அப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், அதெல்லாம் அவர் பேசுகிறது தவறுன்னு கடுமையாக கண்டிச்சாங்க. அப்போவே நயினார் நாகேந்திரனுக்கும் எடப்பாடிக்கும் கொஞ்சம் சின்னதாக முட்டுக்குச்சு. ஆனால் இன்னைக்கு அதே நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய இருக்கைக்கு சென்று இன்றைக்கி அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் உட்காந்து பேசுகிறாங்க. ஏன் பேசுகிறாங்க? இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் அவர் தான் வரப்போகிறாரு. ஏன்னா அண்ணாமலையா நயினார் நாகேந்திரனா, நயினார் நாகேந்திரனுக்கு இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா வார்த்தை போல அதெல்லாம் இவ்வளோலாம் கேவலமாக திட்டிலாம் சேருவாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா வள்ளூர் கோட்டத்தில் நல்ல ஞாபகம் இருக்குது, நயினார் நாகேந்திரன் பேசிய பேச்சு அதிமுகவுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தி நீங்கள் வந்து உண்ட வீட்டுக்கு ரெண்டாங்க என்னென்னமோ பேசினார் எடப்பாடி. நமக்கு ஞாபகம் சரியாக இருந்ததுன்னா நயினார் நாகேந்திரன் அந்த அளவுக்கு பேசினார். இன்னொன்று, தலைமை வந்து அண்ணாமலை தான், அண்ணாமலை இதெல்லாம் கண்டிக்கணும்னுலாம் சொன்னார். அப்படிப்பட்ட நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து இன்னைக்கு தலைவராகும் போது இன்னைக்கு மறுபடியும் பேச்சுவார்த்தை சட்டசபையிலே நடக்குது. இன்னொரு காட்சி என்ன, சட்டசபைக்கு வெளியில ஓபிஎஸ் நிற்கிறாரு, ஓபிஎஸ் நின்றுருக்காரு. அவரை போய் அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க பார்க்குறாங்க. பார்த்து பேசி நம்ம இவர் தளவாய் சுந்தரம் பார்த்து பேசுகிறாரு. ஏன் பேசுகிறாரு? எந்த துரோகி ஓபிஎஸ் துரோகின்னு தானே நீங்கள் சொன்னீங்க, அவரை ஏன் நீங்கள் போய் பார்த்து பேசுகிறீங்க? கேள்வி வருமா வராதா? ஓபிஎஸ்ஸை சட்டமன்றத்தில் தளவாய் சுந்தரம் பேசியதன் அர்த்தம் என்ன? இப்போ அந்த இப்போ பாலிமர் டிவிலாம் அந்த வீடியோவே போட்டாங்க, ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிற வீடியோ. இது நாள் வரைக்கும் வந்து ஓபிஎஸ்ஸை வந்து உட்கார வச்சு பக்கத்தில் இவரே உட்கார மாட்டார். யார்? செங்கோட்டையன் தள்ளி உட்காரார். பார்த்தீங்களா இந்த பாடி லாங்குவேஜ் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி இப்படி உட்காந்துருக்காரு. முதல்ல எடப்பாடி இப்படி உட்காந்துருப்பார், பக்கத்தில் ஓபிஎஸ், ரெண்டு பேரும் இந்த பக்கம் திரும்பவே மாட்டாங்க. இவர் இந்த பக்கம் திரும்ப மாட்டார். எப்படி தான் கழுத்தை இப்படியே வச்சுட்டு எவ்வளோ நேரம் தான் பார்த்துட்டு இருப்பீங்க, கொஞ்சம் கூட திரும்ப மாட்டீங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அவரை இருக்கை மாற்றுறாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, செங்கோட்டையன் திரும்ப முடியல. செங்கோட்டையன் இப்படி திரும்பினா அவரை பார்ப்பார், அதனால் இப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அதையும் தாண்டி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஓபிஎஸ் உட்காந்துருக்காரு, பக்கத்தில் வந்து கடம்பூர் ராஜு இன்னொருத்தரும் பேசுகிறாங்க சத்தம் போட்டு. அப்போ ஓபிஎஸ் திரும்பி பார்த்த உடனே மெதுவாக சத்தம் போட்டு பேசுகிறாங்க. ஓபிஎஸ் இப்படி இப்படிங்கிறார், நான் ஒன்றும் கேட்கல, ஏன் இப்படிங்கிறார், கேட்கல. அதெல்லாம் வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலை யார் சொல்லி பார்த்தார் தளவாய் சுந்தரம்? இப்போதான் தளவாய் சுந்தரத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் பேரணியை துவக்கி வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சஸ்பெண்ட் பண்ணுறாரு. சஸ்பெண்ட் பண்ணி 30 நாள்லேயே சேர்க்குறாரு. என்ன வினோதமாக தெரில. சஸ்பெண்ட் பண்ணி உடனே எப்படி சேர்ப்பாங்கன்னு நமக்கு புரியல. சேர்க்குறாரு. சேர்த்துட்டா மறுபடியும் இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு. எந்த ஓபிஎஸ் துரோகின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக, ஜெயக்குமார்லாம் எப்படி பேசுறத பார்த்தீங்களா? அவர் ஒரு துரோகி. அப்படி இவர் நம்ம ஆரி உதயகுமார் அவர் வீட்டை சூறையாடுவேன்னு சொன்னது, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா நல்லா இருக்காதுன்னு சொன்னது, இப்படி ஓபிஎஸ்ஸை பற்றி கரிச்சு கொட்டினாங்க. அதே ஓபிஎஸ்ட தளவாய் சுந்தரத்துக்கு என்னங்க பேச்சு? தளவாய் சுந்தரம் யாரை சொல்லி பேசியிருப்பார்? தளவாய் சுந்தரம் பிஜேபிக்கு ஒரு ஃபேவரான ஆள், எடப்பாடிக்கு வேண்டிப்பட்டவர். இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ண உடனே மறுபடியும் எதுக்கு அவரை கட்சியில் சேர்க்கிறார்? இப்போ தளவாய் சுந்தரம் இப்போ தான் சஸ்பெண்ட் ஆகி சேர்ந்துருக்காரு. எடப்பாடி சொல்லாமையா போய் ஓபிஎஸ்ஸை பார்த்துருப்பாரு? அப்போ ஓபிஎஸ்ல என்ன ஒரு சாஃப்ட் கார்னர்? அப்போ ஓபிஎஸ்ஸை வந்து சேர்க்க சொல்லி மேலேருந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. சரியோ தப்போ, அவருக்கு இல்லாட்டினாலும் அவங்க பையனுக்கு சீட்டு கொடுத்தே ஆகணும், சரிப்பா பேசி தொலைங்கன்னு சொல்லியிருப்பார். வேற என்ன? இல்லைன்னா தளவாய் சுந்தரம் பேசுனதுக்கு அப்புறம் வந்து எப்படி இவன் கட்சியில் வச்சிருக்காரு? பாலிமர் டிவி அதை செய்தியாகவே போடுறாங்களே எப்படி? மற்ற எந்த தொலைக்காட்சியும் வரல, பாலிமர் டிவி போட்டாங்க.
ஏன்னா நெருப்பெல்லாம் போக இதெல்லாம் எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, நாங்கள்லாம் சந்திக்கவே இல்லை, ஓபிஎஸ் துரோகினு சொல்லவே இல்லை. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, அமித்ஷா அப்படிங்கிற ஒருத்தர் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலை, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் அவர் தான் தலைவர் மாதிரி செயல்படுறார். எடப்பாடி பழனிசாமி பார்க்கவே மாட்டேன், போகவே மாட்டேன்னு அவரை போய் பார்க்க வச்சதாகட்டும், அண்ணாமலை மாற்றவே பட மாட்டார், அண்ணாமலைக்கு அவ்வளோ ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அவரை மாற்றுறதாகட்டும், நயினார் நாகேந்திரனை உள்ளே கூட்டுறதாகட்டும், இப்படி நிறைய விஷயங்கள். அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிங் மேக்கராக அமித்ஷா இருக்கிறார் அப்படின்னா, ஆமாம் பவர் இருக்குது, உள்துறை அமைச்சருங்கிற அதிகாரம் இருக்கிறது, அந்த அதிகாரத்தை வைத்து என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம். அதை அமித்ஷா தெளிவாக பண்ணி கொண்டிருக்கிறார். கொஞ்சம் யோசனை பாருங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற நிலைமையில. அப்போ அடுத்த கட்டமாக இது எப்படி போகும், டிடிவி ஓபிஎஸ்க்கெல்லாம் என்ன வரும், கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது எங்கே போய் நிற்க போகுது? ஒவ்வொரு விஷயமா தான் பார்க்க போகிறோம். முதல்ல விஷயம், நாளை கண்டிப்பாக வந்து நாளைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தபோதுக்கு பல காய் நகர்த்தல் இருக்கும். நாளைக்கு ஒரு 4 மணிக்கெல்லாம் முடிவு தெரிஞ்சிடும். நம்ம இப்போவே சொல்கிற மாதிரி கண்டிப்பாக நயினார் நாகேந்திரன் அவர் தான் தலைவராகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது இப்போ வரைக்கும். ஏன்னா அந்த விதிகளை திருத்துகிறார்கள், 10 வருஷம் அப்படிங்கிற விதியை திருத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லும் போதே இதுதான் நடக்கும். அப்போ நயினார் நாகேந்திரன் தலைவராவது ஏன் தலைவராகிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அதிமுகவில் இருந்தார், ஒரு பெரிய சமுதாயத்தை சேர்ந்தவர். ஏற்கனவே ஒரு சமுதாயம் அதிமுகவை புறக்கணிக்குதுங்கிற போது அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை போடும்போது ஒரு முக்கியத்துவம் வாங்கும். ஏன்னா இன்னைக்கு இரவு வந்து 2 பேர் பிஜேபியுடைய மேலிட பார்வையாளர்கள் 2 பேர் இந்த தேர்தலுக்காக வராங்க. நல்லா இந்த சினோரேவை பார்த்தீங்கன்னா ஒன்று தெரியும், அமித்ஷா வர்றது நயினார் நாகேந்திரன் போய் அமித்ஷாவை பார்த்து ஆசி வாங்கிட்டு நேராக வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுவார். வேட்புமனு தாக்கல் முடிஞ்சு அடுத்த நாள் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து தலைவர் பதவி வந்து அதிகாரப்பூர்வமாக 2000 பேரோட இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிருக்கும். ஏன்னா இப்போ 13ஆம் தேதி வந்து ஒரு மண்டபத்தை புக் பண்ணு, மண்டபத்தெல்லாம் உடனே புக் பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. மண்டபத்தை புக் பண்ணும்போது யார் தலைவர் ஒரு ஃபோட்டோலாம் போடணும், இதுக்கான போஸ்டர் கீஸ்டர்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க இந்நேரம். மேலிடத்துலேருந்து நம்ம இரவு வந்து இன்னைக்கு 35 பேர் வராங்களாம் பிஜேபியுடைய மேலிட பார்வையாளர்கள் வந்து இங்கே தேர்தலை நடத்த போகிறாங்க அப்படின்ட்டு. இது என்னன்னாங்க, நல்லா ஒன்று யோசனை பாருங்கள். ஈஸியாக ஒரு தலைவர் தேர்தலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி, அண்ணாமலையெல்லாம் இந்த மாதிரி எலெக்ஷன் வச்சா பண்ணாங்க. ஏன் இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா, பிஜேபி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பெருசாக வளர்ந்துருச்சு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபி தலைவர் யாருன்னு மக்கள் பெருசாக ஏங்குறாங்கன்னு மக்கள்கிட்ட தொடர்ந்து ஒரு பரபரப்பு, யார் இந்த தலைவர் யார் பாருங்களேன், கொஞ்ச நாளாக பாருங்களேன் யார் இந்த தலைவர்னு பிஜேபியை மையவர்த்தியே பேசுகிறோம். 10 பேர் இருக்கக்கூடிய கட்சியை பார்த்து பேசுவதற்கு காரணம் சென்ட்ரல் இருக்கக்கூடிய ஆட்சி. இன்னொன்று அமித்ஷாவை போய் எடப்பாடி பார்த்தது, அமித்ஷாவை போய் செங்கோட்டையன் பார்த்தது, அப்புறம் நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தது, கேசி பழனிசாமி நிர்மலா சீதாராமனை பார்த்தது, சீமான் நிர்மலா சீதாராமனை பார்த்தது. இப்படி அப்டேட் தொடர்ந்து பார்த்தா நமக்கு வந்து பிஜேபி அப்படிங்கிற ஒரு மட்டமான கட்சிக்கு இவ்வளோ ஒரு பில்டப்பா.
அதற்கு மேலும் மகுடம் சூட்டும் வகையில் ஒரு தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா சீமானும் அண்ணாமலையும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. உட்காரலாமா? தேர்தல் வந்து வரப்போகுது, இந்த நேரத்தில் சீமான் போய் உட்காந்தா எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் கொஞ்சம் யோசனை பாருங்க. சீமான் அவர்கள் என்ன தெரிஞ்சு பேசுகிறா, தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாது. இதெல்லாம் பிஜேபிக்கு வெயிட்டு. அதாவது யாரு கூப்பிட்டாலும் நீங்கள் அண்ணாமலை போவாருங்க, ஏன்னா 10 பேர் இருக்க கட்சி. ஆனால் சீமான் அவர்கள் போயிருக்கக்கூடாது. அப்போ சீமான் போகிறாருன்னா என்ன, நாளைக்கு கூட்டணி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைப்பா. ஏற்கனவே சீமான் கட்சி எந்த நிலைமையில் இருக்குன்னு தெரியும் தமிழ்நாட்டில். தொடர்ந்து இவர் பிஜேபி கூட இந்த மாதிரி ஒரு உறவு பாராட்டுவது அப்படிங்கிறது அது கட்சிக்கு நல்லதில்லை. இதே திமுகலேருந்து யாராவது போய் நம்ம அண்ணாமலையோட உட்காருவாங்களா? விஜய் கட்சியிலேருந்து யாராவது போவாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். பிஜேபியோட பி டீம்னு எவ்வளோ பெரிய டேமேஜ் வரும். இது தெரிஞ்சே நம்ம சீமான் பண்ணுவது ரொம்ப வருத்தமாகுது. அப்போ நாளைக்கு அமித்ஷா வரும்போது நாளைக்கு முழுக்க முழுக்க திருவிழா மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் சந்திப்பாங்க, சந்திப்பாங்க. அது ஏன்னா இப்போ டிடிவி ஓபிஎஸ் எப்படி கொண்டு போகிற போகிறாங்க, நம்ம நிறைய இதை பற்றி பேசிட்டோம். இப்போ நயினார் நாகேந்திரன் வர்றது டிடிவிக்கு ஓபிஎஸ்க்கு கொஞ்சம் ஆறுதல் தான். ஏன்னா அதெல்லாம் ஏன்னா நீ என்னதான் சொன்னாலும் சரி சார், அது ஒரு கம்யூனிட்டி. ஏன்னா முதல்ல நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள், அண்ணாமலை வந்தபோது ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்க? ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி, அண்ணாமலை வந்து எடப்பாடிக்கு உதவி செய்கிறார் அப்படி தான் சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஈரோட்டில் வந்து நீங்கள் விலகிக்கோங்க அண்ணன்னு ஓபிஎஸ்ஸை விலக வச்சார், நிறைய விலை பண்ணார். ஆனால் என்ன சிக்கல், ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது. இப்போ அண்ணாமலை கொங்கு பகுதியை குறிவைக்கிறார், எடப்பாடியும் கொங்கு பகுதியை குறிவைக்கிறார். அண்ணாமலை முதலமைச்சருக்கே ட்ரை பண்ணார். அண்ணாமலையுடைய இலக்கு எப்படின்னா எப்பயுமே திங்க் பிக் அப்படிம்பாங்கல்ல, பெரிய இலக்கு. அண்ணாமலை முதலமைச்சர் கனவில் இருந்தாருங்க. அவர் எப்படி இருந்தாருன்னா, முதல்ல 17% வாங்கிட்டோம், வரக்கூடிய தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வைக்க வேணாம், முதல்வர் வேட்பாளராக பிஜேபி தன்னை அறிவிக்கணும்னு நினைச்சார். அறிவிச்சிருப்பாங்க. ஏன்னா பிஜேபி தான் பெரிய கட்சின்னு அவங்க சொல்லுவாங்க. பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரிவேந்தர் இவங்களெல்லாம் வச்சு அண்ணாமலையை வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக எப்படி அன்புமணி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணினாங்களோ அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா இந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து அதிமுக பிஜேபி இதெல்லாம் தனியாக நின்னா அதிமுக இன்னும் டேமேஜ் ஆகும். அதாவது வரக்கூடிய தேர்தல் அதிமுக பிஜேபி திமுக எல்லாம் தனியாக நின்னாங்கன்னா கண்டிப்பாக திமுக ஜெயிச்சிருங்கிற மாதிரி தான். திமுக டிவிக்கு போட்டியாக கூட போட்டி போயிடும். இந்த பக்கம் சீண்டே இருக்க மாட்டாங்க அவங்க. அதிமுக திமுக பிஜேபி விஜய் தனியாக நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து டிவிகே விஜய் டிஎம்கே போட்டி ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ அதிமுக பலவீனமாகும். அதிமுக பலவீனமானால் அடுத்த 5 வருஷத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாது. ஒருவேளை வேற யாராவது ஜெயிச்சு, திமுக கூட தோற்று வேற யாராவது ஜெயிச்சா கூட பிஜேபிங்கிற கட்சி இருக்கும். ஏன்னா மேலே சென்ட்ரல் ஆட்சி இருக்காங்க, மற்ற கட்சி இங்கே போயிடும். அப்போ இருமுனை போட்டி திமுக பிஜேபி அப்படி உருவாகணும் அப்படின்னு தான் பிஜேபி நினைச்சது.
என்ன அது நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். அது 2031 பார்த்துக்கலாம். ஆனால் அமித்ஷா மோடி என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு என்ன, அடுத்து நம்ம ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம இருக்கிறோமோ இல்லையோ அது பிரச்சனை இல்லை. ஏன் இப்பயே நமக்கு 73 74 வயசு ஆயிடுச்சு, அடுத்த தேர்தலில் நம்ம ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம், அதுக்கப்புறத்தை நம்ம முடிவு பண்ணணும். அடுத்து நம்ம ஜெயிக்கணும்னா திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டை துடைத்தெறிந்துபட வேண்டும். இது இருந்தால் காங்கிரஸை வளர்ப்பாங்க. இது எளிமையாக புரிஞ்சுக்கலாங்க. ஒரு சென்ட்ரல் ஆளக்கூடிய கட்சி எதங்க யோசிப்பாங்க? எம்பி தேர்தல் முக்கியமாக, எம்எல்ஏ தேர்தல் முக்கியமா? இப்போ நாளைக்கு வந்து இங்கே வந்து ஆட்சி மாற்றம் வருது, இல்லை ஸ்டாலினே இருக்கார், அதனால் மோடிக்கு ஏதாவது பிரச்சனையா? எப்பயும் போல் பாசிசம்னு கத்துவாங்க, நம்ம அதை பாட்டுக்கு பண்ணிகிட்டு இருப்போம், முடிஞ்சு போச்சு. ஆனால் 2029 ஸ்டாலின் அவர்கள் இருந்தால் காங்கிரஸுக்கு உயிர்ப்பாக இருக்கும். காங்கிரஸ் முக்து பாரத் அப்படிங்கிறது நம்மளுடைய கனவு நிறைவேறாது அப்படின்னு தானே பிஜேபி நினைக்கும். அப்போ என்ன பண்ணும்? அதனால் கண்டிப்பாக இந்த தடவை திமுக வரக்கூடாது. அதனால தான் இவ்வளோ காய் நகர்த்தல். எம்எல்ஏ எலெக்ஷன் அவங்க நோக்கமே இல்லை, அவங்க நோக்கம் எம்பி எலெக்ஷன் தான். ரொம்ப தெளிவாக இருப்பாங்க பிஜேபிலாம். அதனால் அது வந்து போன தடவை கூட பார்த்தீங்கன்னா எம்பி தேர்தலில் இது ஓட்டு வராதுன்னு நினச்சிட்டாங்க அவங்க. இந்த 40 சீட்டு இல்லைன்னு தான் நின்னாங்க அவங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனை? திமுகவை டேமேஜ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதிமுகவை கூட சேர்க்கணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அதிமுகவை சேர்க்குறாங்க. இல்லைன்னா அதிமுக விட்டுட்டு தனியாக தான். அண்ணாமலை ஏற்கனவே இந்த பிளானை சொல்லிட்டார். இதெல்லாம் ஏற்கனவே முடிவாகப்பட்டது தான். அண்ணாமலை வந்து எடப்பாடியை திட்டினாரு அப்படின்னா அதெல்லாம் அமித்ஷா சொல்லாமலாம் திட்டிருக்க மாட்டார். ஏன் ஒருத்தர் ஜெயக்குமாரே சொன்னார், மேலே இருக்கவங்களுக்கு தெரியாமல் அது நடக்கும்னு சொன்னாரா இல்லையா? எப்படி சார் ஒருத்தர் வந்து டெய்லி திட்டிகிட்டு இருக்காரு அதிமுகவை, மேலே வந்து எல்லா தகவலும் போகக்கூடிய அமித்ஷாவுக்கு போகாதுன்னு நினைக்கிறீங்க? உளவுத்துறை ரிப்போர்ட் போடாமையா இருக்கும். ஏங்க ரொம்ப டேமேஜ் பண்ணுறாருங்க, ஜெயலலிதா அம்மாவெல்லாம் திட்டுறாருங்க, இதெல்லாம் போகாம இருக்கும். அவர் சொல்லியிருப்பாரு, அடி அடி நல்லா அடி, எவ்வளோ அடித்தாலும் இவங்க தாங்குவாங்க, அடி அடிக்கிறவரு அடி. நம்மளுடைய இலக்கு சட்டமன்ற தேர்தலை நம்ம ஜெயிக்கணும், சரி எம்பி எலெக்ஷன் ஜெயிக்கணும், சட்டமன்ற தேர்தலை நம்ம வாக்கு வித்தியாசத்தை ஏற்றணும், தனியாக நிற்கிறோங்கிற முடிவை எப்பயோ பண்ணிட்டாங்க. நடுவில் என்ன பிரச்சனை வருதுன்னா, எம்பி தேர்தல் வரும்போது எம்பி தேர்தலில் அவங்க கிடைச்ச இலக்கு அடைய முடியல. காங்கிரஸ் டெவலப் ஆயிடுச்சு. அவங்க இலக்கு என்ன? 400. ஆப்கி பார் 400 சர்க்கார்னு அவங்க சொன்னாங்கல்ல, 400 வச்சு களம் கண்ட பிஜேபி தோக்கும் போது காங்கிரஸ் இந்த அளவுக்கு சீட்டு வரும்னு அவங்க நினைக்கல. அப்போ அவங்க முடிவு பண்ணுறாங்க, வேணாம் சட்டமன்ற தேர்தலில் தனிச்சு நிற்க வேணாம், தனிச்சு நின்னா 2029 வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு டஃப் கிடைக்கும். காங்கிரஸ் இன்னும் கொஞ்சம் தான் இருக்காங்க, இந்தியா கூட்டணி கொஞ்சம் வந்துட்டாங்கன்னா நம்ம ஆட்சி அமைக்க முடியாது. அப்போ காங்கிரஸுக்கு ஒரு சீட்டு 2 சீட்டு எந்த ஸ்டேட்டு கொடுத்தாலும் அதை அடிக்கணும். காங்கிரஸுக்கு 10 சீட்டு சொலையாக போகுது, அந்த அடிக்கணும். அதனால் ஏற்கனவே அண்ணாமலை வந்து அதிகமான பேசல, அவர் அமித்ஷா சொன்னதான் பேசினார். அது இந்த அளவுக்கு முடியும்னு அவர் நினைக்கல. ஒன்று ரெண்டு வார்த்தை ஓவராக பேசியிருக்கலாம், பட் அப்படி அவங்க சொல்கிறது தான் கேட்டார்.
அதனால் இன்றைக்கி என்ன ஆகி போச்சு? அண்ணாமலை மாற்றத்துக்கு வரைக்கும் ஆகிப்போச்சு. அண்ணாமலை தன்னுடைய பதவியை தக்க வைக்க எவ்வளவோ போராடினார், அது முடியல. நிறைய பேர் அண்ணாமலையுடைய விழுதுகள்லாம் சொல்கிறாங்க, அண்ணாமலை மானஸ்தன்ட்டு. நம்ம சொல்கிறோம், எங்கள் மான ரோசெல்லாம் பார்த்தா அரசியல் பண்ண முடியுமாங்க? அதெல்லாம் இல்லை. அவர் மாற்றப்பட்டிருக்கிறார், அவ்வளோதான். அவர் இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. அவருக்கு தெரியும் மத்திய அமைச்சர் பதவி பெருசா, தலைவர் பதவி பெருசா. மாநில தலைவர் பதவி தான் பெருசு. மாநில தலைவர் பதவி அப்படிங்கிறது எவ்வளோ, அது ஒன்றிய அரசுடைய ஆண்டு கொண்டிருக்க கட்சியுடைய மாநில தலைவர் எவ்வளோ வெயிட்டுங்கிறது அண்ணாமலைக்கு தெரியுங்க. அது அவரெல்லாம் அவ்வளோ ஈஸியெல்லாம் விட்டுட்டு போக மாட்டார். அவர் எவ்வளோ முயற்சி பண்ணார். நல்லா ஞாபகம் இருக்குது உங்களுக்கு. கர்நாடகா மடாதிபதிகள் மூலமாக முயற்சி, இமயமலை சாமியார்கள் மூலம் முயற்சி. இப்போ சமீபத்தில் வியட்நாம் போயிருந்தார் பிரைம் மினிஸ்டர். அங்கே அது வரைக்கும் ட்ரை பண்ணார். தாய்லாந்து போனாலும் அப்போ அது வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் ரீச் பண்ண. இப்போ மோடி வந்து இதுக்கு வரும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா நிழல் போல தொடர்ந்து அண்ணாமலைன்னு இருக்கும் பாருங்க பின்னாடியே. அதில் நயினார் நாகேந்திரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னும் போதே இவருக்கு ஆஃப் ஆகிட்டார். யார்? அண்ணாமலை ஆஃப் ஆகிட்டார். என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு ஒன்றிய அமைச்சர் கொடுத்தாலும் அந்த அளவுக்குலாம் நயினார் நாகேந்திரனை மீறி பண்ணிட முடியாது சார் அரசியல். அதனால் இது பிரச்சனை தான். அப்போ ஏறக்குறைய நாளைக்கு 2 மணிக்கு இவர் நயினார் வேட்புமனு தாக்கல் செய்வது உறுதியாகிவிட்டது. 13ஆம் தேதி அவர் பதவியேற்பது உறுதியாகிவிட்டது. இது வந்து இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதனால் என்ன பிரச்சனை வரும்? ஏற்கனவே அண்ணாமலை அவர்களுடைய விழுதுகளை கார்னர் பண்ணதுக்கு திமுக ரெடி ஆயிடுச்சு. ஒரு லிஸ்ட்டே எடுத்து வச்சுட்டாங்களாம். அண்ணாமலை நம்ம இது இடி வந்து நீங்கள் நேரு அவர்களை கை வச்சிங்க, செந்தில் பாலாஜி ரெய்டு, ஏற்கனவே துரைமுருகன் ரெய்டு, ஒவ்வொரு விசைக்கும் எதிர் விசை உண்டு. இது வரைக்கும் எதிர் விசை பண்ணாத காரணம் சென்ட்ரல் அவங்க ஆட்சியில் இருக்காங்க, எலெக்ஷன் வரல. இன்னும் 1.5 வருஷத்தில் நம்மளை இழுத்து போட்டு அடிப்பாங்க. வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு திமுகவுக்கு வந்து வாழ்வாசாவா போராட்டம் தான். அப்போ தங்களை தற்காத்து கொள்ள வேண்டிய இன்னொன்று பிஜேபி ஒரு மட்டமான ஆளுங்க நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வேலுமணி, தங்கமணி உள்ளிட்டவருடைய வழக்கை இந்நேரம் வேகப்படுத்தியிருக்கணும் திமுக. ஏன் அதை பண்ணாமல் இருக்காங்கன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி கொடநாடு வழக்கு டெண்டர் வழக்கெல்லாம் மாட்ட போகிறாருன்னு தான் சொன்னார். வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், குட்கா புகழ் விஜயபாஸ்கர், வேலுமணி வந்து அவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காரு, சுமார் சட்டத்தில் ஊழல் பண்ண வேலுமணியை சும்மா விட மாட்டேன்லாம் சொன்ன ஸ்டாலின் இன்னைக்கு அமைதியாக இருக்க வேண்டிய அர்த்தம் என்ன? ஏற்கனவே எடப்பாடிக்கும் அவங்களுக்கு ஒரு டீலிங். எடப்பாடி திமுகவை பெருசாக திட்டவும் மாட்டார். இது ஒரு பெரிய உள்குத்து. ஆனால் இனிமேல் இப்படி தொடருமா? அந்த விவகாரம்லாம் தூசு தட்டலாம். ஆனால் இனிமேல் தூசு தட்டி அவங்கள கார்னர் பண்ண முடியுமா நமக்கு தெரியல. காலம் கடந்து போய்விட்டுச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி தேர்தலில் பிரச்சாரத்தில் என்ன சொல்லுவார்? எங்கள் மேலே 1000 புகார் ஸ்டாலின் சொன்னார். மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை, எங்களை ஒன்றுமே பண்ண முடியல இதை சொல்லுவார். இதை திமுக எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல. திமுக வந்தவுடனே உங்கள் ஊழலை விசாரித்து நடவடிக்கை எடுத்துருக்கணும். திமுக அது பண்ணலை, அது எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் பிஜேபி கடைசி நேரத்தில் இவங்களை வந்து ஒரு வழி பண்ணுறதுக்கான வேலைகளை ஈடுபட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த டாஸ்மார்க் விஷயம். அப்போ டாஸ்மார்க் விஷயத்தை திமுக வந்து டேமேஜ் பண்ணணும்னு பிஜேபி இறங்கும்போது திமுக என்ன பண்ணும்? ஏற்கனவே ரெட்டியிலேருந்து ஏகப்பட்ட பேர் மேலே கேஸ் இருக்குது.
அதாவது உள்ள தூக்கி போட்டால் ஜாமீனில் வர முடியாத கேஸ்லாம் ஆகுது. ஆருத்ரா மேட்டர் ஏகப்பட்ட மேட்டர் அதெல்லாம் இப்போ கிளறுவாங்க. அதனால் விழுதுகள் பயந்து போயிருக்காங்க. ஒரு பக்கம் திமுக விழுதுகளை அட்டாக் பண்ணுறாங்க. ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் கை விட்டுருவார், அவர் இப்படி காப்பாற்றுவார். அவர் தான் எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்காங்க. 4 கோடி பணத்தை, அவருடைய 4 கோடி பணத்தை வந்து மாட்டி விட்டது யாருங்கிறது அவருக்கு அவ்வளோ கோபம் இருக்குது. அவங்க பையன் மேட்டரை ஒன்று மாட்டி விட்டாங்க. இதெல்லாம் உள்குத்து, உள்ளே இருக்கவங்க இவங்க தான் பண்ணுறாங்க. நயினாருக்கு நல்லா தெரியும் எப்படி பொறுப்பார். அப்போ அவர் பல வேலைகளை பண்ணுவார். ஏன் ஒன்று மாநில தலைவர் ஆகிட்டாருன்னா அந்த அண்ணாமலையுடைய விழுதுகள் யாரும் கமலாலயத்துக்கே போக முடியாது, அந்த அளவுக்குலாம் பண்ணுவார். ஏன் போன தடவை வந்து விஜயதாரணி அவர்கள் கட்சியில் சேர்ந்து தலைவர் பதவிக்கு சேர்றாங்க, இது வரைக்கும் பொறுப்பு இல்லை. அது காரணம் யார்? எல்லாரும் கை காட்டுறது அண்ணாமலை அவர் தாங்க. ஏன் ஸ்ட்ரெயிட்டாக டெல்லியில் போய் அவங்க வந்து போஸ்டிங் வாங்கிட்டு வந்தது அண்ணாமலைக்கு பிடிக்கல. அந்த ஒரே காரணத்துக்காக பதவியே கொடுக்காம வச்சுருக்காங்க. இந்தியாவில் எவ்வளவோ கட்சி தலைவர்கள் பிஜேபியில் சேர்றாங்க, பார்த்துருப்போம். யாராவது இந்த அளவுக்கு ஒரு எம்எல்ஏவாக இருந்த ஒருத்தர் காங்கிரஸ்லேருந்து வராங்க, எல்லாரையும் கொண்டாடுவாங்க, இவங்களை மட்டும் ஓரம் கட்டி வச்சுருப்பாங்க. ஏற்கனவே குஷ்பு அவர்களுக்கு அந்த மகளிர் ஆணையம் அந்த பதவிக்கு ரொம்ப நாள் தடை போட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ என்ன அவங்க பதவியில் இருக்காங்கன்னு தெரியல. சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழிசை அவர்களை வந்து அமித்ஷா கையை வச்சு கண்டித்தது. இப்படி 4 கோடி மேட்டர் உங்களுக்கு தெரியும். கேடி ராகவன் வீடியோவை எவ்வளோ யார் வைரலாக்கினது, கேடி ராகவனுடைய பொலிட்டிக்கல் கேரியரே போச்சு. நிம்மதியாக வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வரும்போது இங்கே அவருக்கு முழுக்க முழுக்க பக்கபலமாக இருந்தவர். அவருடைய விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணாமலைக்கு அவருடைய விழுதுகள் அதில் கேடி ராகவன் தான். கேடி ராகவன் சொன்னால் தான் நிறைய பேர் வந்து பணமே கொடுப்பாங்க. ஏன்னா ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு வேண்டிப்பட்டவருங்க, பணம் கொடுப்பாங்க. அவரையே ஒரே வீடியோவில் காலி பண்ணிட்டார் அண்ணாமலை. உங்களுக்கு தெரியும், வீடியோ ஆடியோ போட்டு அண்ணாமலை எத்தனை பேரை காலி பண்ணாங்க, அவ்வளோ பஞ்சாயத்தை சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அதே மாதிரி கட்சியில் இருக்கக்கூடிய பிராமின் ஆட்கள்லாம் ஓட ஓட விரட்டினார். எஸ் வி சேகர்லாம் தெரிச்சு ஓடுறாருல்ல, அந்த அளவுக்கு பிராமின் லாபியெல்லாம் அடித்து உடைச்சார். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஏன் போய் நான் வந்து சுப்பிரமணிய சாமியை பார்க்கணும், குருமூர்த்தியை பார்க்கணும் அப்படிலாம் கேட்டவர். அப்படிப்பட்ட சொல்லி எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வைக்கிறாங்க வேட்டு அவருக்கு. என்ன அவருடைய கேரியரை அவுட் ஆகிறதுக்கான வேலை தெளிவாக பண்ணுறாங்க. இப்போ மத்திய அமைச்சர் பதவினா என்ன பண்ணுவார்? மக்கள் மறந்துடுவாங்க. அப்போ அவருக்கு தான் பிரச்சனைன்னு பார்த்தா அவங்க விழுதுகளுக்கும் பிரச்சனை. சரி, இவங்களால தான் பிரச்சனைன்னு பார்த்தா திமுக காத்துட்டு இருக்குது. ஏன்னா திமுக இவங்களே எடுத்து கொடுப்பாங்க பாருங்க, அதான் தூக்கி உள்ள. எடப்பாடிக்கு ரொம்ப சந்தோஷம். வளைந்து நெளிந்து பதவி வாங்கியது யாருன்னு அண்ணாமலைக்குடைய விழுதுகள் ட்வீட் போட்டார்ல, அவரெல்லாம் என்ன எடப்பாடி இப்படி மன்னிப்பார்? எடப்பாடி பழனிசாமிக்கும் கோபம் இருக்கும்ல. அப்போ எடப்பாடி பழனிசாமி கோபம், வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், விஜயதாரணி எல்லாத்துக்கும் கோபம். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன தகவல் இல்லைங்க, விஜயதாரணி அவர்கள் வந்து நெல்லை நயினார் விஜயதாரணி ஏற்கனவே வந்து பேசிட்டாங்க.
அதனால் வந்து இனிமேல் வந்து விஜயதாரணி ஏற்றம் பெறுவார். எப்பயுமே கட்சியில் வந்து ஒரு புதிய தலைவர் வரும்போது, இந்த மாதிரி தேசிய கட்சியில் வரும்போது அவங்களுடைய ஆதரவாளர்கள் அதிகமாக அங்கே இருப்பாங்க. இப்போ காங்கிரஸ்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை வந்த பிறகு நம்ம இவர் திருச்சி வேலுசாமிலாம் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பார். ஒவ்வொருத்தர் வரும்போதும் ஒவ்வொருத்தர் ஆக்டிவாக, ஏன்னா அவங்களுடைய ஆதரவாளர்கள் அதிகமாக வருவாங்க. ஏன்னா அவருக்குன்னு சில ஆதரவாளர்கள், மாவட்ட தலைவர்கள் ஆதரவாக பார்த்தீங்கன்னா, அதே போல் இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியில் சில பேர் வந்து அண்ணாமலை போயிட்டு இன்னொரு மாற்றம் வந்தாலே அந்த கமலாலயமே மாறிடும். ஏன்னா அதாவது கமலா நயினார் நாகேந்திரனுக்கு வேண்டிப்பட்டவங்க நிறைய பேர் வருவாங்க. இது வந்து வேற மாதிரி ஒரு கமலாலயம் ஆயிரும். பழைய ஆட்கள்லாம் ஓரம் கட்டப்படுவார்கள். இது இயற்கை தான் அது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயதாரணிக்கு ஒரு ஏற்றம் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறது காலம்தான் முடிவு செய்யணும். ஆனால் ஒன்றே ஒன்று, ஒரு மாற்றம் நடந்த உடனே விஜயதாரணியிலேருந்து மற்ற எல்லாத்துக்கும் ஒரு ஒளி வட்டம் தெரியுதுல. இப்போ குஷ்புலேருந்து எல்லாரும் அப்பா அண்ணாமலை போயிட்டாருப்பா, நல்ல விஷயம்பா, இப்போயாவது ஒரு நிம்மதி கிடைக்குமே. இதில் பாதிக்கப்பட போகிறது யாருன்னா டிடிவி ஓபிஎஸ். ஏன்னா டிடிவிலாம் அண்ணாமலை சொன்னார், அதிமுக அப்படிங்கிற கட்சி விரைவில் டிடிவி பக்கம் வரும்னார். இப்போ அவருக்கே பிரச்சனைனா டிடிவி என்ன பண்ணுவார்? இதையும் தாண்டி 5 சீட்டு தான் கொடுக்குறாங்கிறாங்க. அன்னும் டென்ஷனு. அண்ணாமலையை நம்பி இருந்தனேங்கிற ரேஞ்சுக்கு ஆகிட்டார் அவர். ஓபிஎஸ் டெல்லியில் இருக்க அவ்வளோ பக்கபலமாக இருந்தார். அவருக்கே 2 சீட்டு, அது வேறு ஒரு பஞ்சாயத்து. சேர்ப்பாங்களா இல்லையா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், சேர்த்து விட்ருவாங்க, கடைசி நேரத்தில் சேர்த்து விட்ருவாங்க. அது வந்து நயினாரெல்லாம் பேசி சேர்த்து விட்ருவார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேரும்பா சேருமா சேர்த்து விட்ருவார். இப்போ என்னென்னா அதிமுக அப்படிங்கிற கட்சி நாளைக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லீவ் விட்டாங்க சட்டசபைக்கு. Edappadi Palaniswami, Munusamy, Velumani, C V Shanmugam, ஊரில் தான் இருக்கார். இவங்க 3-4 பேர் வந்து இங்கே இருக்க சொல்லிட்டாங்க. தங்கமணிலாம் ஊருக்கு போயிட்டார். ஏன்னா தங்கமணி வந்து செங்கோட்டையனை வந்து கூட்டு போனார்னு அது ஒரு பேச்சு. தங்கமணி கொஞ்ச நாளாக ஒதுங்கியே இருக்கார், பார்த்துருப்பீங்க, ப்ரெஸ் மீட்டில் கூட பின்னால் நிற்க மாட்டார். அப்போ நாளைக்கு எடப்பாடி ஊருக்கு போவேன், ஏன்னா எப்பயுமே எடப்பாடி ஊருக்கு போயிடுவார், இவரும் ஊருக்கு போயிடுவார். அவங்கெல்லாம் ஊருக்கு போகாமல் இங்கே இருக்கிறத வச்சு பார்க்கும்போது நாளை அந்த சந்திப்பு நிகழும். சந்திப்பு நிகழ்ந்து 13ஆம் தேதி என்னைக்கு அவர் தலைவர் பதவி ஏற்கிறாரோ, யார் பிஜேபி தலைவர், அநேகமாக 14ஆம் தேதி கூட தமிழ் புத்தாண்டில் அறிவிச்சிருவாங்க, அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியாகிறது. நமக்கே பாவமாகுது. ஜெயக்குமார்லாம் கதிலாம் என்ன எவ்வளவோ பேச்சு பேசுனீங்க, 14ஆம் தேதி உறுதியாகிறதுன்னு. இப்போ திமுக ஒரு ஐடியா பண்ணிடுச்சு, இவங்க எல்லாத்தையும் வளைக்கிறதுக்கான வேலையை ரொம்ப தெளிவாக திமுக பண்ணலைன்னா தான் ஆச்சரியம். திமுக ஸ்கோர் பண்ணியே ஆகணும். நீங்கள் அவங்கள கை வைக்கும்போது அவங்கள கைப்பாங்க. அதிமுகவில் அண்ணாமலையுடைய விழுதுகளுக்கு தான் பிரச்சனை. எல்முருகன்லேருந்து எல்லாம் சும்மா விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க. நல்லா தெரியும், அண்ணாமலை வரும்போது எல்முருகனுக்கு பக்கத்துலேயே ஒரு ரூம் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த ஒரு அவர் கொஞ்சம் வெயிட் ஏற்றணுன்ட்டு அதையும் காலி பண்ணி எல்முருகன் அவர்களை வந்து இந்த ஒரு டவுன் பண்ணதில் இன்றைக்கி அண்ணாமலை ஆதரவாளருக்கு பெரிய அண்ணாமலை IT wing அண்ணாமலை தனக்குன்னு ஒரு IT wing வச்சுட்டு இந்த 3 வருஷம் பண்ண விஷயங்கள் அவ்வளோ கோபப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு உள்ளே இருக்கக்கூடிய கமலாலயத்தில் அவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க சார் அண்ணாமலை பக்கம். ஆனால் பெரும்பாலான நிர்வாகிகள் அண்ணாமலை மேலே அவ்வளோ கோபம். ஏன்னா அவர் பேசுகிறதே அப்படி தானே பேசினார், பழைய காலத்தில் பேசினார். அதனால் உட்கட்சியிலையும் பிரச்சனை, வெளிக்கட்சியில் எல்லா இடத்துலையும் பஞ்சாயத்து, உள்ள கட்சியிலையும் பிரச்சனை. கடைசி நேரத்தில் இப்படி ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிறது அதிமுக பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறது. எடப்பாடி போயிட்டாரு, வேறு என்ன பண்ண முடியும்? மற்றபடி இது சுபம்னு போட்டு முடிக்க வேண்டிய விஷயம்தான். நம்ம என்ன சொல்கிறோம், திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வலிமையாக இருக்கிறது, மாற்றுக்கிறதுல பணம் இருக்குது. அப்போ அதிமுக அப்படிங்கிறதுக்கு கூட்டணி யாரும் வரல. கூட்டணி விஜய்க்கு போகிற மாதிரி இருந்தாங்க, அதையும் பிஜேபி விடலை. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே பண்ண பல தவறுகள் பண்ணியிருக்கீங்க. அந்த தவறுகள் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியை வெளியில் போக விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அவரே நினைச்சாலும் வெளியில் போக முடியாது, அந்த நிலைமையில் தான் இருக்கார். சூழ்நிலை கைதியாக இருக்கிறார். இந்த கூட்டணி ஒருவேளை வெற்றி பெற்றால் பிரச்சனை இல்லை, தோற்றுவிட்டால் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டம், எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. அடுத்து திமுக வந்தால் நிறைய கட்சிக்கு பிரச்சனை. அடுத்து அதிமுக வந்தால் கூட எடப்பாடி பழனிசாமியை வந்து அமித்ஷா வந்து தலைவராக்குவாரா, எம்எல்ஏ ஆக்குவாரா, அதுவும் தெரியாது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சியில் அதிமுகவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே தலைவர் நீங்கள் அமித்ஷா தான். அவர் தான் அதுக்கும் தலைவராக இருக்கிறார். இது நாட்டுக்கு நல்லதான் தெரியல. இன்னொன்று என்ன ஒன்று, தமிழ்நாட்டில் மக்கள் சொல்கிற மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தார் அண்ணாமலை. அவர் போவது வந்து மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட். ஏன்னா சவுக்கால் அடிக்கிறது, காலில் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னது, இப்படி பல விஷயங்கள் வந்து அண்ணாமலை உண்மையிலே தமிழ்நாடு அரசியல் ஒரு மறக்க முடியாத கொஞ்ச நாள் தான் இருந்தார். ஆனால் அவர் வந்து 20,000 புக்கு படித்தேன்னு சொன்ன பல சர்ச்சைகள். ஆனால் பிஜேபி ஏதோ லைம் லைட்டில் வச்சுருந்தார். லண்டன் அவர் போகும்போது பாருங்கள், பிஜேபி இருந்ததா இல்லையான்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை அவருடைய பங்களிப்பு பிஜேபியில் நம்மளால் மறுக்க முடியாது. நமக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, அண்ணாமலை மாற்றுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அண்ணாமலை இருந்தால் ஓரளவுக்காவது பிஜேபி வெளியில் தெரியும். வேற யார் தலைவராக வந்தாலும் அண்ணாமலை அளவுக்கு பண்ணுவார் நம்ம நினைக்கல. அந்த வகையில் பிஜேபி தமிழகத்துக்கு வரவது நல்லதல்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மள மாதிரி நிறைய பேர் அண்ணாமலை மாற்றுவது ரொம்ப சந்தோஷப்படுறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.